ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா இது வந்து கிளி வளர்க்குறதுக்காக செஞ்ச கூண்டு. கிளி, முயல், கோழி எது வேணாலும் வளர்க்கலாம். இப்போ இந்த பண்ணை வச்சுக்கிறவங்க இல்லை பண்ணை வைக்கணும், சின்னதாக ஏதாவது வீட்டில் கிளி கூண்டு வளர்க்கணும், கிளிங்க வளர்க்கணும், கோழிங்க வளர்க்கணும், அந்த மாதிரி யாராக இருந்தாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே நல்ல கூண்டுங்க தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி கடைங்க இது மாதிரி வச்சுக்கிறவங்களும் பெட் அனிமல்ஸ் வச்சுக்கிறவங்க யாராவது பார்த்தீங்கன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் டீட்டெயிலு, ஏன்னா கூண்டு பல சைஸில் இருக்குது. என்ன கூண்டு நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த ப்ரைஸ் நம்ம சொல்லலாம். பெஸ்ட்டு ப்ரைஸ் தான். உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாலும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லேயும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். நல்ல ப்ரைஸ்க்கு இதை பண்ணலாம். பெரிய கூண்டும் இருக்குது, சின்ன கூண்டும் இருக்குது. ஒரு எட்டு சைஸு உள்ள கூண்டுங்க, நாலு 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 கூண்டு ஜாயின் பண்ண மாதிரி இருக்குது. எல்லா சைஸும் இருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். பெரிய பெரிய கூண்டு இருக்குது. இந்த கூண்டுலாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாகவே இருக்கும். இது சின்ன கூண்டு. இதெல்லாம் கூ விதவிதமாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் கூண்டோட இமேஜ். இது ஃபோட்டோவில் சரியாக வரல, எல்லாம் வலையாக இருக்கனால ஃபோட்டோவில் கிளியராக இல்லை. பட் நேரில் வந்து பார்க்குறதுனாலும் பார்க்கலாம். ஏன்னா மேலே ரெண்டு கூண்டு, கீழே ரெண்டு கூண்டு. மேலே கூட பார்த்தீங்கன்னா மேலேயும் ரெண்டு கூண்டு பெரிய கூண்டு இருக்குது, கீழே ஒரு கூண்டு. இதுங்க சைஸ் வைஸ் ரெண்டு கூண்டு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ரெண்டு கூண்டு. உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லுங்கள், அவங்க யாருக்காவது தேவைப்பட்டுதான் வாங்கிக்கலாம். இந்த வீடுங்களில் கிளி வளர்த்து விற்கலாம், அந்த மாதிரி ஏதாவது விருப்பப்பட்டீங்கன்னா இந்த கூண்டுங்களை வாங்கிக்கோங்க. செட்டாக தான் இருக்குது. Thank you.